கொலைக்களமாக மாறப்போகும் இலங்கை, பலரை கொலை செய்ய திட்டம். பாடசாலை அதிபர்களின் பிரச்சினை, கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். முச்சக்கர வண்டிகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. முகநூல் மூலம் பாரிய மோசடியில் சிக்கும் இலங்கையர்கள் எச்சரிக்கை தகவல். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த ஹயஸ் ரக வாகனம் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி, 7 மனித எச்சங்கள் மீட்பு. புதிய விசா கட்டணம் சர்வதேச பயணிகளின் வருகையை பாதிக்கவில்லை. அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 13 இந்திய கடற்தொழிலாளிகள் கைது. பிரான்சில் பதுங்கியிருக்கும் பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிபானை இம்ரான் மற்றும் துபாயில் பதுங்கியிருக்கும் லொக்கு பெட்டி ஆகியோரின் கொலை திட்டம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாடகர், நடிகர் உட்பட 7 பேரை கொலை செய்வதற்கு கஞ்சிபானை இம்ரானும் லொகுபெட்டியும் திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த தகவலில் தெரிய வந்துள்ளது. இந்த 7 பேர் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடமிருந்து லட்சக்கணக்கான பணத்தை பெற்றுக் கொண்டதாகவும் அதனை திருப்பிக் கொடுக்காமையினால் கொலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இந்த பாடகர் மற்றும் அவரது குழுவினர் பாதாள உலக உறுப்பினர்கள் பதுங்கியிருக்கும் நாடுகளுக்கு சென்று வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த படுகொலை திட்டத்தின் உண்மைத்தன்மை தொடர்பில் விசாரிப்பதற்கு போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார். பாடசாலை அதிபர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை அதிபர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பாக தாம் தொடர்ச்சியாக அவதானம் செலுத்தி வருகிறோம். இந்த விடயம் தொடர்பாக நான் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளேன். ஆசிரியர் தரத்தில் இருக்கும் ஒருவர் அதிபர் தரத்திற்கு தகுதியின் அடிப்படையில் மாற்றப்படும் போது அவர்களின் அடிப்படை கொடுப்பனவு குறைவடைகிறது. இது காலம் காலமாக இருந்து வரும் பிரச்சினையாகும். மேலும் தொடர்பாடல் கொடுப்பனவு மற்றும் போக்குவரத்து கொடுப்பனவுகளை திரைசேரியின் உதவியுடன் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். முச்சக்கர வண்டிகள் தொடர்பில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை கண்டி மாவட்டத்தில் 91,615 பதிவு செய்யப்பட்ட முச்சக்கர வண்டிகள் சேவையில் உள்ளன. போக்குவரத்து சட்டத்தின் மூலம் விதிக்கப்பட்டுள்ள முறைமைக்கு இணங்க முச்சக்கர வண்டிகளில் மீட்டர் பொருத்தப்படுவது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
அதன்படி அறவிடப்படும் பணத்திற்கு அதில் பயணிப்போர் பற்றுச்சீட்டு கோருவார்களாயின் பற்றுச்சீட்டு வழங்கப்பட வேண்டும். அது தற்போது முறையாக நடைமுறையில் இல்லை. சட்டம் திருத்தப்படும் போது இந்த அனைத்து விடயங்களும் அதில் உள்ளடக்கப்படும். அதேபோன்று பயணிகள் முச்சக்கர வண்டியில் செல்லும் போது சாரதியின் புகைப்படம், முச்சக்கர வண்டியின் இலக்கம் உட்பட விவரங்கள் வளர்ச்சியடைந்த நாடுகளில் உள்ளதை போன்று காட்சிப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு உரிய அனுமதி கிடைத்ததும் ஓரிரு மாதங்களில் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மைய நாட்களில் முகநூல் மூலம் கூடுதல் வருமானம் ஈட்டலாம் என்று கூறி பண மோசடியில் ஈடுபடும் நடவடிக்கை அதிகரித்து வருவதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பிரதிப்பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தனது தனிப்பட்ட தகவல் மூலம் பணத்தை முதலீடு செய்யும் போது அந்த பணம் இரட்டிப்பாக தங்களது வங்கிக் கணக்கில் திரும்ப செலுத்தப்படும் என்று மோசடிக்காரர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அதிகளவு பணம் முதலீடு செய்யப்பட்டு 4 மடங்கு திரும்ப கிடைக்கும் என்று தகவல் வழங்கப்பட்டு இந்த மோசடி இடம்பெறுகிறது. இந்த பண மோசடி நைஜீரியா போன்ற வெளிநாடுகள் ஊடாக இடம்பெறுவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதேவேளை குறித்த மோசடி சம்பவத்தில் வர்த்தகர்கள், பொறியியலாளர்கள் போன்றவர்களே சிக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. முல்லைத்தீவு ஏனையின் வீதியில் திருமுருகண்டிக்கும் கொக்காவில் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த ஹயஸ் ரக வாகனம் ஒன்று முன்னே சென்று கொண்டிருந்த பாரவூர்தி ஒன்றுடன் மோதி குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த நால்வரும் உடனடியாக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 6ஆம் நாள் 3 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தோடு ஏற்கனவே இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நிறைவு நாட்களில் அடையாளம் காணப்பட்ட 4 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்படாது காணப்படும் நிலையில் ஏற்கனவே 2 கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் நாட்களில் இவை அகழ்ந்தெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழாய்வின் 6ஆம் நாள் அகழாய்வு செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர், தடயவியல் போலீசார் உட்பட தரப்பினரின் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த 6ஆம் நாள் அகழாய்வு நிகழ்வுகள் நேற்று இடம்பெற்றன.
புதிய விசா கட்டணம் சர்வதேச பயணிகளின் வருகையை பாதிக்கவில்லை என VFS global நிறுவனம் தெரிவித்துள்ளது. அண்மைய நாட்களில் இலங்கையின் விசா ஆவணங்கள் கையாளுகை தொடர்பிலான பொறுப்பு வெளிநாட்டு தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு வழங்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த இந்திய நிறுவனம் கூடுதல் தொகை விசா கட்டணத்தை அறவீடு செய்வதாக பெரும் சர்ச்சை எழுந்திருந்தது. இந்த கட்டண அதிகரிப்பு காரணமாக நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைவடையும் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எவ்வாறெனினும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு VFS global நிறுவனம் பதிலளித்துள்ளது. விசா கட்டண மாற்றமானது வெளிநாட்டு பயணிகளின் வருகையில் தாக்கத்தை செலுத்தவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளது. VFS global நிறுவனத்தின் உயர் அதிகாரியொருவர் கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். விசா கட்டணத்தில் ஏற்படும் சிறிய அளவான மாற்றங்கள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையில் பாதிப்பை ஏற்படுத்தாது என தமது அனுபவத்தின் மூலம் குறிப்பிட முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஒரு பிரதான சுற்றுலா தளம் எனவும் இலங்கையின் ஹோட்டல்கள், போக்குவரத்து உள்ளிட்ட ஏனைய அனைத்து துறைகளிலும் நியாயமான கட்டண அறவீடு மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் சிறிய விசா கட்டண மாற்றம் பயணிகளின் வருகையில் எந்த வகையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தாது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் VFS global நிறுவனத்திற்கு சுற்றுலாத்துறை சார் தரப்பினர் தகவல்களை இதுவரை வழங்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். துறை சார்ந்தவர்கள் இவ்வாறு தங்களது கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொள்ள தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசா விண்ணப்பங்கள் தொடர்பில் பயண முகவர் நிறுவனங்களுக்கு தெளிவுபடுத்தி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஏனெனில் அநேக சந்தர்ப்பங்களில் பயணிகளின் விண்ணப்பங்களை பயண முகவர் நிறுவனங்கள் நிரப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய கடற்றொழிலில் ஈடுபட்ட 13 இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பரப்பில் கடற்றொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்த 3 படகையும் அதிலிருந்த 13 இந்திய கடற்றொழிலாளர்களையுமே எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டதாக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கைதான கடற்றொழிலாளர்களை மயிலிட்டி துறைமுகத்திற்கு அழைத்து சென்று யாழ் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் கையளித்துள்ளனர். இந்நிலையில் இவர்களை ஊர்காவற்றுறை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. கொலைக்களமாக மாறப்போகும் இலங்கை, பலரை கொலை செய்ய திட்டம். பாடசாலை அதிபர்களின் பிரச்சினை, கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். முச்சக்கர வண்டிகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. முகநூல் மூலம் பாரிய மோசடியில் சிக்கும் இலங்கையர்கள் எச்சரிக்கை தகவல். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த ஹயஸ் ரக வாகனம் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி, 7 மனித எச்சங்கள் மீட்பு. புதிய விசா கட்டணம் சர்வதேச பயணிகளின் வருகையை பாதிக்கவில்லை. அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட 13 இந்திய கடற்தொழிலாளிகள் கைது.